அமீரகம் தனது விசா விலக்கு கொள்கையை புதுப்பித்து 87 நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் நாட்டிற்குள் நுழைவதற்கு முன் விசா தேவையில்லாமல் நுழையலாம் என்ற அனுமதியை தற்போது வழங்கியுள்ளது. இது பயணத்தை எளிதாக்குவதற்கும் சுற்றுலா பயணிகளுக்கான வருகை செயல்முறை எளிதாக்குவதற்கும் இந்த முன்முயற்சி உள்ளதாக கூறப்படுகிறது. புதுப்பிக்கப்பட்ட விதிமுறைகளின்படி 110 நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் அமீரகம் வருவதற்கு முன் விசாவை பெற வேண்டும் என்று அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. அமீரகம் செல்ல ஆர்வமுள்ள சர்வதேச குடிமக்கள் விலக்களிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலையும் தேவையான விசா செயல்முறைகளையும் அமீரகத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பார்க்கலாம் அல்லது அமீரகத்தின் அடையாளம், குடியுரிமை, சுங்கம் மற்றும் துறைமுக பாதுகாப்புக்கான பெடரல் அத்தாரிட்டியை தொடர்பு கொள்ளலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதே நேரத்தில் அமீரக டிஜிட்டல் அரசாங்கமானது ஜிசிசி குடிமக்கள் அமீரகம் நுழைவதற்கு விசா அல்லது ஸ்பான்சர்ஷிப் தேவையில்லை என்று கூறியுள்ளது. அதே நேரத்தில் அமீரக டிஜிட்டல் அரசாங்கமானது வளைகுடா குடிமக்கள் அமீரகம் நுழைவதற்கு விசா அல்லது ஸ்பான்சர்ஷிப் தேவையில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. அமீரகம் நுழையும் போது அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவர்களின் ஜிசிசி நாட்டின் பாஸ்போர்ட் அல்லது அடையாள அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த 87 நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்கள் 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும் நுழைவு விசாவை பெறுவார்கள் என்றும் வருகையின் போது 10 நாட்கள் சலுகை காலம் வழங்கப்படும். இது தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகளிலிருந்து வரும் குடிமக்களுக்கு 90 நாட்களுக்கு விசா வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த இணையதளத்தை பார்வையிடுமாறு வெளிநாட்டவர்களை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதற்கான இணையதளம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். தேவைப்படும் நபர்கள் இதன் மூலம் பயன்பெறலாம். மேலும் இந்த விசா ஆன் அரைவல் நாடுகளில் இந்தியா இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் அதை பெற மற்றொரு வழியும் உள்ளது. யுஎஸ் விசிட் விசா அல்லது கிரீன் கார்டு மற்றும் யுகே குடியுரிமை விசா வைத்திருக்கும் இந்திய நாட்டவர்களுக்கு அமீரக ஆன் அரைவல் விசா வழங்கப்படும் என்றும் இந்த நாடுகளிலிருந்து வரும் இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் அமீரகத்தில் 14 நாட்கள் தங்க அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் 14 நாட்களுக்கு இது நீட்டிக்கப்படும் என்றும் இது இந்தியாவிலிருந்து நேரடியாக வருபவர்களுக்கு பலன் கிடையாது என கூறப்பட்டுள்ளது. அமீரகம் வந்து ஆன் அரைவல் விசா பெறும் 87 நாடுகளின் பெயர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். தேவைப்படும் நபர்கள் இதன் மூலம் பயன்பெறலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.